இருங்க வரேன். நல்ல வேலைடா, பப்பி செல்லம் சாப்பிட்டு முடிச்சது நீ வர, இல்லாட்டினா செம சண்டையாக இருக்கும். எங்கடா போயிருந்த? உனக்கு வச்சுருக்கேன் இரு, அவள் போட்டு ஒரு சாப்பாடு போடுறேன். பப்பிக்கு போட்டேன். நல்ல வேலைடா, சண்டை நடக்கலை. பயமாக இருக்குது. எங்கே போயிருந்த? இரு வர வரேன். அவளுக்கு சாப்பாடு போட இடத்தையே பார்க்குறியா? இரு, அவ போட்டோம் போடுறேன். டாம் இரு இரு, ஒரே நிமிஷம் இரு, தா போட்டோம். இரு, அவ போவா போவா. பப்பி போயிட்டு வாடா, பப்பி போயிட்டு வா, போயிட்டு வா, டாட்டா போயிட்டு வா. செல்லம் சாப்பிட்டுட்டீங்கள, நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் டாம் போடுறோம். ஏய் கிளம்புங்கண்ணா, கிளம்புறாப்பா, நல்லா தெரியுது என் செல்லத்துக்கு. போங்கடா. டாம் செல்லம் வெயிட் பண்ணிகிட்ருக்கா. ஏய் போங்கன்னது பப்பி போகிறாளே அருவு செல்லம். டாம் செல்லம் வாங்க வாங்க வாங்கடா, சாப்பிடுவீங்களா? வாங்க சாப்பிடுங்கண்ணா தங்கக்குட்டி, சாப்பிடுங்க செல்லம், வந்துட போகிறா, நான் பார்த்துக்கிறேன், சாப்பிடுங்க. அழகு செல்லம், சாப்பிடுங்கடா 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 செல்லம். சாப்பிட்டுட்டீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பிளாக்கி ஸ்வீட்டி இங்கே வாங்க, இங்கே வாங்கடா. நீ அங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது. அழகு செல்லம், அங்கே போகாதீங்க. வாங்கடா செல்லங்களா, வீட்டுக்குள்ளே போயிடலாம். வாடா செல்லம், நீ நல்ல குழந்தை, வாங்கடா வாங்கடா. அருவுடா அருவுடா, நீங்கள் வெளியே போகாதீங்க. அருவுச்செல்லம் வெளியே போகாதீங்க, சரியா? சரியாடா தங்கம். ஐ அழகாக படுத்துக்கிட்டா செல்லக்குட்டி. எங்கே பிளாக் செல்லத்தை காணோம்? சரிடா சரிடா, வந்துடுவா.